Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai அப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாய் அப்பா மேல நம்பிக்கை வைத்து அவரை நினைத்து கொண்டு இருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாய் அப்பா நிறைவேற்றுவார். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்றும் சாய் அப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும். நம் மனதிற்கு இதமான சாய் அப்பாவின் இன்றைய அருள்மொழியை கேட்போமா? அன்பு குழந்தையே, உன்னை தேடி உனது இல்லம் வந்து கொண்டு இருக்கிறேன். உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அளவில்லா மகிழ்ச்சி கிடைக்கப் போகிறது. எனது காலடிப்படும் நேரம் சுபிட்சமாக போகிறாய். இதுவரை இல்லாத அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் இருக்கப் போகிறாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகிறது. நீ விரும்பியதெல்லாம் கிடைக்கப் போகிறது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் விசுவாசம் மிக பெரியது. நீ பிரகாசிக்கப் போகிறாய். உன் துக்கம் இனி விரைவில் சந்தோஷமாக மாறும். நீ விரும்புகிறபடி இனி உனக்கு நடக்கும். நான் உன்னுடனேயே இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி இனி ஒருவனும் இருக்கப் போவதில்லை. நீ அன்றும் இன்றும் என்றும் உனக்கு குருநாதர் வடிவில் வந்திருக்கும் என் பிடியில் இருக்கிறாய் என்பதை மறவாதே. இதை நீ மறவாமல் இருந்தால் உனக்கு எந்த பயமும் இருக்கப் போவதில்லை. நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் தற்போதைய வாழ்க்கை நான் உனக்கு கொடுத்தது. இதில் நீ அனுபவிக்கும் நன்மை தீமை அத்தனையும் என் முன்னிலையில் நான் உனக்கு கொடுத்தது என்பதை ஒரு நாளும் மறவாதே. இதை புரிந்து கொண்டால் மறு கணமே உனது கண்கள் முன்பு தோன்றுவேன். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. உனக்கு பிடிக்காத விஷயம் நடந்தால் சகித்து கொள்ள முயற்சி செய். அந்த பிரச்சனையை எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்துவிடு. இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லை. என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன். எனது ஆலயத்தின் படிகளில் கால் வைத்த பிறகு நீ சுகத்தின் மீதுதான் சவாரி செய்யப் போகிறாய். எனது நாமம் உனது உள்ளத்திலும் எனது யோக சக்தியான உதி உன் நெற்றியிலும் இருக்கும் வரை எந்த கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நீ நன்றாக ஜெயமாக வாழ்வாய். நான் இருக்கையில் நீ பயப்படாதே. என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. உன்னை நான் நல்வழிப்படுத்துவேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. என் கருவில் தேர்ந்தெடுத்த வரம் நீ. உன்னை போன்று மற்றவர்களையும் உருவாக்க நினைக்கும் என் உயிரான உன்னை, என்னை நேசிக்கும் உன்னை அம்மாவாக அப்பாவாக என்றும் என் கருவறையில் அரவணைப்பேன். ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய். கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய்.
ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன். நினைத்து பார், எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய். ஓடிக்கொண்டே இருந்தாய். கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தேன். வாழ்க்கையில் கஷ்டம் வரக்கூடாது என்றால் எதிலும் அதிக எதிர்பார்ப்பு கூடாது. மகிழ்ச்சியின்மைக்கும் முகத்தில் வெறுப்பினை வெளிக்கொணர்வதற்கும் காரணம் நாம் எதிர்பார்த்தலில் உண்டான ஏமாற்றமே விடுத்து வேறொன்றுமில்லை. அதிக எதிர்பார்ப்பு நமக்கு ஏமாற்றத்தை தருகின்றது. இவர் இப்படி இருப்பார், அவர் அப்படி இருப்பார் என்று நாம் நினைத்துவிட்டு அவருடன் நாம் பழகும் போது அவர் நாம் நினைத்ததை விட மாறுபட்டவராக இருப்பார். அல்லது நாம் நினைத்தது பொய்த்துவிட்டது, நாம் எதிர்பார்த்ததை விட இவர் நல்லவராக இருக்கிறாரே என்கின்றோம். எதிலும் எதிர்பார்ப்போடு இல்லாதிருந்தால் ஏமாற்றமே இருக்காது. ஏன் தேவையற்று அதிக கற்பனையில் மிதக்க வேண்டும்? எது நடக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்வோம் என்று இருந்து விட்டால் ஏமாற்றம் ஏற்படாது. மகிழ்ச்சியின்மைக்கும் மனநிறைவு இல்லாமல் இருப்பதற்கும் என்ன காரணம் என்றால் அதிக எதிர்பார்த்தலில் உண்டான ஏமாற்றம் தானே அன்றி வேறொன்றுமில்லை. சிலர் நான் அப்படியாவேன் இப்படியாவேன் என்று கற்பனைகளில் மிதப்பார்கள். ஆனால் அவர்கள் நினைத்தது போல எல்லாம் நடக்கின்றதா? அதிக எதிர்பார்ப்பு நிறைவேறுகிறதா? சில வேளைகளில் அவர்களுக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சுகிறது. எந்தவித எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எப்பொழுதுமே நம்மிடம் என்ன இருக்கின்றதோ அதை கொண்டு இந்த வாழ்க்கையை மகிழ்வாக கடப்போம். உனது பூர்வ ஜென்ம சாபக்கேடுகள் இப்போது அனைத்தையும் நான் விலக்கி நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு, உன் வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. உன் வாழ்வு என் கையில். உன் வாழ்வில் வசந்தம் வரும். ஆசையின்றி வாழ நாம் புத்தர் அல்ல. அதே வேளையில் ஆசையை கட்டுக்குள் கொண்டு வாழ பழக வேண்டும். எதுவும் நிலைப்பு இல்லை, எவரும் நிலையில் இல்லை என்கிற உண்மையை எப்பொழுதும் மனதில் ஒரு மூலையில் இருத்திக் கொள்ள வேண்டும். இன்ப துன்பங்களை ஓரளவிற்கு நிகரான நிலையில் எதிர்நோக்கும் பக்குவத்தை பழக்கிக் கொண்டால் எதிர்வரும் துன்பங்களிலிருந்து ஓரளவு விடுபடலாம். எதன் மீதும் அளவற்ற விருப்பம் வைக்காதீர்கள். அதிகமான விருப்பம்தான் ஏமாற்றத்தையும் ஆபத்தையும் தருகிறது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றாதாக அர்த்தம் இல்லை, ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய். இதை நினைவில் நிறுத்திக்கொள். பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வகாலம் என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டு இருக்கிறாய். உன்னை வழிநடத்தும் ஆசான் நான். உன்னை வாழ்க்கையில் வியக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை.
நான் இருக்கிறேன், நம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் என்னையே சேரும். எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு. எனது பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு. பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம். உன் வாழ்வில் இந்த நிலை மாறி சந்தோஷமான தருணங்களை அனுபவிக்கும் காலம் வெகு விரைவில் உன்னை வந்து சேரும். என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் என்னிடம் வை. உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன் நின்று நடத்துகிறேன். எனவே இது எப்பொழுது நடக்கும், அது எப்போது கை கூடும் என்று புலம்பாமல் இரு. நான் பார்த்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவருடைய வாழ்வில் நடக்கும் சில நிகழ்வுக்கு பின்னால் நிச்சயம் ஏதோ காரணம் இருக்கும். தற்போது இதை ஏற்பதற்கு சிரமமாக இருந்தாலும் பிற்காலத்தில் அவை உனக்கு தெரிய வரும் நேரத்தில் உனக்கு அது புரியும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை.